அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். இன்று நாம் புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் மகர ராசியை விட்டு கும்ப ராசிக்கு செல்கிறார். மகர ராசியை விட்டு கும்ப ராசிக்கு செல்கிறார். பிப்ரவரி ஐந்தாம் தேதியில் இருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை அவர் கும்ப ராசியில் சஞ்சரிப்பார். ஏற்கனவே புதன் பகவான் கும்ப ராசியில் உள்ள சனி பகவானுடன் இணைகிறார். சனியும் புதனும் இணைந்து நமக்கு சில நல்ல காரியங்களை செய்ய இருக்கிறார்கள். அன்புள்ள மேசராசி என்பர்களே, சனியும் புதனும் இணையும் போது சில நல்ல காரியங்கள் நடக்கும். எடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து பெயர் வாங்குவீர்கள். இந்த மாதம் தங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்தில் வக்கர நிலையில் இருந்தால் கூட குருவின் சாரம் பெற்றிருப்பதால் எல்லா காரியங்களும் அனுகூலமாகும். முக்கிய நபர்களின் சந்திப்பு, முக்கியமாக வீடு மாற்றம் உண்டாகும். இருக்கும் இருப்பிடத்தை விட்டு மாறி செல்வீர்கள். குழந்தைகளால் சில சமயம் தொந்தரவுகள் வரலாம். அதை திறமையாக சமாளிப்பீர்கள். பெண்களுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் உண்டாகலாம். உங்களின் வாக்கின் மூலம் அனைத்து காரியங்களையும் சாதித்துக் கொள்வீர்கள். நன்றாக சிகிச்சை பெற்றால் உடல் ஆரோக்கியம் சீராகும். அடுத்து செவ்வாய்க்கிழமை முதல் தங்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி அடைவதால் உடல் ஆரோக்கியம் படிப்படியாக படிப்படியாக முன்னேறும். இதுவரை நான்கு மாதங்களாக தங்களுக்கு உடல் நலம் சரியில்லை. மேசராசி பெண்களுக்கு உடல் நிலை சரியில்லை, மனநிலை சரியில்லை. தூக்கம் கெட்டு இருக்கிறீர்கள். சிந்தனை செய்து செய்து தங்களை தாங்களே குழப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் மேச ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு பாவகிரகம் இருக்கிறார். தங்களை தாங்களே குழப்பிக் கொள்வீர்கள். யாராவது ஏதாவது சொன்னால் பதிலுக்கு பதில் பேசுவது, இது அனைத்தும் மாறும். சனியுடன் புதன் சேர்ந்ததால் கல்வி ஸ்தாபனங்களில் உள்ளவர்களுக்கு கல்வி நிலை அபிவிருத்தி அடையும். மாணவர்கள் நன்றாக படிப்பர். வியாபாரம் செய்பவர்களுக்கு தொழில் இரட்டிப்பாகும், லாபம் பெருகும். ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். தொழில் ஸ்தானாதிபதி சனி லாபஸ்தானத்தில் இருந்து புதனுடன் சேர்க்கை பெறுவதால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்ற வாய்ப்புகள் வந்து சேரும். வியாபாரம் தொடர்பான செலவுகள் சமய சமயத்தில் கூடலாம். அது ஒரு சுப செலவுதான். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கலாம். பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவை அமையலாம். அடுத்து புதன் சாதகமாக வருவதால் இந்த நான்கு மாதங்களுக்குள் பெண்களுக்கு உடல் சிகிச்சை எடுத்துக்கொண்டால் நல்லபடியாக வரும். ஓரளவு அழகு இளமை மேம்படும்.
உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பர். ஏற்கனவே குடும்ப அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் ஒன்று சேருவர். கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும். மனஸ்தாபங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த நேரத்தில் கணவர் தங்களுக்கு கை கொடுப்பார். தாங்களும் கணவரை திட்டக்கூடாது. தங்களுடைய வாயால் கணவரை திட்டக்கூடாது. சடக் என்று பேசக்கூடாது. ஆக மொத்தம் புதன் பெயர்ச்சியினால் வாக்கு சாதுரியம் அதிகரிக்கும். உயர்கல்வி படிக்கலாம். வெளிநாடு சென்று படிக்க விரும்புபவர்கள் தாராளமாக படிக்கலாம். தாய் தந்தையருடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். தாய் மாமனுடன் உறவுகள் நீடிக்கும். நல்ல உறவு நீடிக்கும். ஆகவே புதன் பகவானால் நன்மைகள் உண்டு. வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும். ஓம் நமோ நாராயணா.